வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த 5 ஆண்டுகளாக நான் 1800 பதிவுகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது. நீங்கள் சொன்ன தேதியில் தான் பணவரவு வருகிறது, நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்களில் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது, ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள். நீங்கள் தான் astrology god என்றும் கூறியுள்ளார்கள். நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்று மதத்தினரும் கூறியுள்ளார்கள். இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது, எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவியலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன். அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட்டு வாயிலாக ஜோதிடத்தை அறிவியலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன். அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட். அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள், பணமாகவோ பொருளாகவோ. அதனுடைய வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் அபவுட் மீயில் இருக்கிறது, அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம். நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிஃபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். இப்போ வந்து உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கும் அப்படின்னு தூக்கிக்கிட்டே தான் சொல்லணும். அப்படி தான் தூக்கிக்கிட்டே எல்லோரும் சொல்கிறாங்க. அதனால தான் ஒரு பலனும் நடக்கிறது இல்லை. இல்லைன்னா நடந்ததே நடக்கும். ஆனால் உங்களுடைய ஜாதகத்தை படித்தறிந்தால் அதை நீங்கள் ஒரு 3 வருஷத்துக்குள்ளே தெரிஞ்சுக்கிட்டால் சாகும் காலத்துக்குள்ளே அதில் எந்த அளவுக்கு சக்ஸஸ் பண்ண முடியும். உங்களுடைய மதிப்பு, உங்களுடைய மரியாதை எல்லாமே வந்து தொழில் ரீதியாக இவ்வளவு நாள் நீங்கள் தேற மாட்டீங்கன்னு சொன்னவங்கெல்லாம் திரும்பி பார்க்குற அளவுக்கு தேறுவீர்கள். இன்னும் சில பேருக்கு உத்தியோகத்தில் ப்ரமோஷன் ஏற்படும். சில பேர் ஃபிஸ்டுலா பௌத்திர தொல்லை வருஷ வருஷம் வரும்னா இந்த டைமில் வந்துடும் கண்டிப்பாக. அதே மாதிரி புத்திர பாக்கியம் வேண்டி இருப்பவர்களுக்கும் அதை முயற்சி பண்ணால், அதாவது இளம் தம்பதியெல்லாம் இருந்தால் அதுவும் நடக்குது. நீங்கள் எந்த வயசாக இருந்தாலும் உங்களை விட ஒரு வயசு மேலே உள்ள பெண்ணு மேலே காமம் வரும். இது ஆண்களுக்கு. அதே மாதிரி தான் பெண்களுக்கும். தொழிலில் அதே மாதிரி குறிப்பாக இந்த 7 மார்ச் 2024 முதல் 30 மார்ச் 2024 வரையிலும்
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro, தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிலே. நான் தற்போது சோபகிருது வருடம் மாசி மாதம் மேஷராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் 13 பிப்ரவரி 2024 செவ்வாய்க்கிழமை 3.04 PM முதல் 14 மார்ச் 2024 12:34 மதியம். வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் பல முறை ராசி பலன்களை பற்றிய தெளிவுரை தந்தும் சிலர் லக்னத்திற்காக ராசி பலன்களை பார்க்க வேண்டுமா அல்லது ராசிக்காக பார்க்க வேண்டுமா என்று கேட்கிறார்கள். நீங்கள் உங்கள் அடிப்படை ஜனன ஜாதகத்திலே தற்போது அதிர்ஷ்ட திசைகள், புத்திகள், அந்தரங்கள், சூட்சுமங்கள் நடந்தால் அதை பிரதிபலிப்பதுதான் ராசி பலன். அதுதான் தின ராசி பலன், வார ராசி பலன், மாத ராசி பலன், வருட ராசி பலன், குரு பெயர்ச்சி பலன், சனி பெயர்ச்சி பலன், ராகுகேது பெயர்ச்சி பலனே தவிர நீங்கள் லக்னத்திற்கு பார்ப்பதால் மட்டும் யோகம் வராது, ராசிக்காக பார்ப்பதால் மட்டுமே யோகம் வராது. உங்கள் அடிப்படை ஜாதகம் என்னும் சட்டியிலே ஏதாவது யோகம் இருந்து அந்த யோக திசைகள் நடந்தால் ராசி பலனில் நீங்கள் யோகத்தை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். என்ன மேஷராசி என்பர்களே, ஒவ்வொரு மாதமும் அரைச்ச மாவை அரைப்போமா, துவைச்ச துணியை துவைப்போமா, அவ்வளோதான். கேட்குற உங்களுக்கே இவ்வளோ சலிப்பு இருந்தால் சொல்கிற எனக்கு எவ்வளோ சலிப்பு இருக்கும். இருந்தாலும் நான் ஏன் இதை சொல்கிறேன் என்றால், இந்த டேஸ்ட்டை காமிச்சாக்கா ஒன்று நீங்களே போய் வெளியில் நூல்களை வாங்கி உங்கள் ஜாதகத்தை படிக்க தெரிஞ்சுப்பீங்க. இல்லைன்னாக்கா என்னுடைய ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் கூகுள் மீட்டு ட்ரஸ்ட்டை சார்பாக நடத்துகிறேன். அது வந்து இலவசம். அவர்களாக விரும்பி பொன்னாகவோ பொருளாகவோ பணமாகவோ அல்லது வந்து அவர்கள் வந்து அந்த நாம் முதலில் ஒரு 2 ஏக்கராவில் வந்து ஒரு யூனிவர்சிட்டி பண்ண போகிறோம், அதுக்கு வந்து அவங்க வந்து மெட்டீரியல்ஸாக கூட வாங்கி கொடுக்கலாம். இல்லை எங்களாலேயே வந்து வெளியில் போய் பழம்பெரும் ஜோதிட நூல்களை வந்து கற்று நாங்கள் தேர முடியும்னா அப்படியாவது செய்வீங்கன்றதுக்கு தான் இதை சொல்கிறேன். இல்லைன்னா 360 டிகிரி வாழ்க்கை என்பது ஒரு வட்டம். நீங்கள் பார்க்குறது சதுரத்தில் போட்டு வச்சுருக்கீங்க ராசி கட்டம், ஆனால் உண்மையிலேயே ஆகாயத்தில் இது வட்டமாக தான் இருக்குது. நம் பூமிக்கு மேலே தெரியக்கூடிய ஆகாயத்தை 12 பாகங்களாக ஆக்கியிருக்காங்க. அது பூமி தன்னைத்தானே ஒரு வாட்டி சுற்றும் போது எதையெல்லாம் உங்களுக்கு காமிச்சதோ அதே தான் சூரியனை போய் ஒரு வருஷத்துக்குள்ளே இந்த பூமி சுற்றும் போது அதே தான் காமிக்கும். நயன்தாரா நயன்தாராவாகவே தான் இருப்பாங்க, தமன்னா தமன்னாவாகவே தான் இருக்காங்க. தமன்னா நயன்தாரா மூஞ்சி மாதிரி மாறுறதில்ல, நயன்தாரா மூஞ்சி தமன்னா மூஞ்சியாக மாறுறதில்ல. இருக்கிற ஒரே உடம்புல தான் அவங்க எல்லாருமே பலவிதமாக அந்த உடம்பை எக்ஸ்போஸ் பண்ணுறாங்க. ஒரு ட்ரெஸ்ஸில் வந்து அவங்களுடைய வந்து முன்னழகு வந்து எக்ஸ்போஸ் ஆகுது, இன்னொரு ட்ரெஸ்ஸில் அவங்களுடைய பின்னழகு எக்ஸ்போஸ் ஆகுது, இன்னொரு ட்ரெஸ்ஸில் அவங்களுடைய சைடு அழகு வந்து எக்ஸ்போஸ் ஆகுது. எப்படி பார்த்தாலும் அந்த உடம்பை நீங்கள் பார்த்துக்கிட்டே தான் இருக்கணும். மார்க்கெட் இருக்கிறவரெல்லாம் அந்த மாதிரி தான் இந்த ராசி பலன். இப்படி சொன்னால் தான் நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. அதனால தான் இது சொன்னேன். இது வந்து 12 ராசிக்காரங்களுக்குமே பொருந்தும். பட் ஒவ்வொரு ராசிக்கு ஆரம்பிக்கும் போதே சொல்லக்கூடாது இல்லையா? தாய்க்கு எப்போதுமே தலைமகன் என்ற மாதிரி, எத்தனை பிள்ளை இருந்தாலும் முதல் பிள்ளை மேலே ஒரு தாய்க்கு பாசம் இருக்குன்ற மாதிரி இந்த காலபுருஷ தத்துவ ஞானத்தின் மேஷராசியாக வரும்போது இப்படிப்பட்ட சில விழிப்புணர்வு செய்திகளையும் சொல்ல வேண்டியிருக்கு. சரி, ரைட், இப்போ வாங்க. அதனால் இப்போ இந்த பதிவை 100 பேர் பார்க்குறீங்களோ 1000 பேர் பார்க்குறீங்களோ தெரியாது.
அதில் யாருக்கு தாகம் இருக்கோ அவங்க தான் ஒன்று, அவங்களாவே தங்களுடைய ஜாதகத்தை படித்து தங்களை தற்காத்து கொள்ள முடியும். நன்மைகளை பெருக்கிக் கொள்ளவும் தீமைகளை சுருக்கிக் கொள்ள முடியும். மற்றவர்கள் எல்லோருமே அரைச்ச மாவை அரைப்போமா, துவைச்ச துணியை துவைப்போமா, துவைச்சிக்கிட்டே இருங்க, அரைச்சிக்கிட்டே இருங்க. ரைட். இப்போ வந்து அதே அரைக்கிறதும் துவைக்கிறதுலையும் நான் மட்டும் எனக்கு போர் அடிக்கக்கூடாதுன்றதுனால ஒவ்வொரு ராசி பலன்களையும் நான் பல பரிமாணங்களில் சொல்லிக்கிட்டு இருக்கேன். போன மாதம் சொன்ன மாதிரி பரிமாணத்தில் இந்த மாதம் சொல்கிறது இல்லை, இந்த மாதம் பரிமாணம் சொல்கிற மாதிரி அடுத்த மாதம் சொல்கிறது இல்லை, அடுத்த மாதம் சொல்கிற மாதிரி அதுக்கு அடுத்த மாதமும் சொல்ல போகிறதில்லை. ஏன்னா உட்காந்து சொல்கிறதுக்கு எனக்கு போர் அடிக்குது இல்லை, இல்லைன்னா நான் தூங்கிடுவேன். மேஷராசி இப்போ வந்து உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கும் அப்படின்னு தூங்கிக்கிட்டே தான் சொல்லணும். அப்படி தான் தூங்கிக்கிட்டே எல்லோரும் சொல்கிறாங்க. அதனால தான் ஒரு பலனும் நடக்கிறது இல்லை. இல்லைன்னா நடந்ததே நடக்கும். ஒரு மனுஷனுக்கு மாதம் மாதமாக கல்யாணம் நடக்கும். உங்களுக்கு இந்த மாதம் திருமண வாய்ப்பு கூடி வரும். எப்படி போன மாதமும் அதே தான், இந்த மாதமும் திருமண வாய்ப்பு, அடுத்த மாதமும் திருமண வாய்ப்பு. எத்தனை திருமணம் பண்ணுவீங்க? போன மாதமும் கடன், இந்த மாதமும் கடன், எத்தனை மாதம் மாதம் கடன்? போன மாதமும் குழந்தை பிறக்கும், இந்த மாதமும் குழந்தை பிறக்கும், மாதம் மாதம் குழந்தை பிறக்கும். போன மாதமும் மகிழ்ச்சியாக இருந்தீங்க, இந்த மாதமும் மகிழ்ச்சியாக இருந்தீங்க. அப்படியா மாதம் மாதம் மகிழ்ச்சியாக இருப்பீங்களோ? போன மாதமும் உங்களுக்கு வந்து கணவன் மனைவிக்குள்ள சண்டை, இந்த மாதமும் கணவன் மனைவிக்குள்ள சண்டை. வேறு என்ன சொல்ல முடியும்? ஆனால் உங்களுடைய ஜாதகத்தை படித்தறிந்தால் அதை நீங்கள் ஒரு 3 வருஷத்துக்குள்ளே தெரிஞ்சுக்கிட்டால் சாகும் காலத்துக்குள்ளே அதில் எந்த அளவுக்கு சக்ஸஸ் பண்ண முடியும், 10%, 20%, 30%, 40%, 50% அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ரைட். இப்போது மீண்டும் அரைச்ச மாவு அரைப்போமா, துவைச்ச துணியை துவைப்போமா? துவைப்போம். வேற என்ன? எனக்கும் தாகம் கொண்ட சில பேர் வந்து அந்த யூனிவர்சிட்டி 6 ஹவரில் நானும் வந்து ஏதாவது பேசிக்கிட்டே இருக்கணும்ல, பேசுகிறேன். அதில் என் வாக்கு பலத்தில் உங்களுக்கு பலிக்குமே தவிர உங்கள் அடிப்படை ஜாதகத்தினால் அது பலிக்காது என்பதை மனதில் நிறுத்தி கொண்டு இப்போது வாங்க. இந்த சோபகிருது வருடம் மாசி மாதம் மேஷராசி என்பவர்களுக்கு காலம் இந்த மாதம் ஆரம்பிப்பது 13 பிப்ரவரி 2024 முதல் 14 மார்ச் 2024 வரையிலும் உங்களுடைய உடல் உள்ளம் என்னென்ன விஷயங்களில் ஆர்வம் செலுத்தப் போகிறது, எதை எதை அனுபவிக்கப் போகிறதுன்னு பார்ப்போம். சொல்கிறேன் என் வாக்கு பலத்தில் வாங்க. ஓப்பனிங்கே வந்து பார்த்தீங்கன்னா முத்தான 4 பலன்கள் முதல்ல கேட்டுக்குங்க. வருகின்ற 5 பிப்ரவரி 2024 முதல் 15 மார்ச் 2024 இந்த காலகட்டம் இருக்குது பார்த்தீங்களா? உங்களுடைய மதிப்பு, உங்களுடைய மரியாதை எல்லாமே வந்து தொழில் ரீதியாக இவ்வளவு நாள் நீங்கள் தேற மாட்டீங்கன்னு சொன்னவங்கெல்லாம் திரும்பி பார்க்குற அளவுக்கு தேறுவீர்கள். முயற்சி பலிதமாகும், தொழில் முயற்சி பலிதமாகும். நிறைய செயலாற்றல் பண்ணுவீங்க. அதில் 5 நடக்கலைனாலும் 10ல் 5 நடந்தே தீரும். அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரியல் எஸ்டேட் தொழில் ஈடுபட்டுள்ளவங்களுக்கு நல்ல வருமான பெருக்கம் ஏற்படும்.
இன்னும் சில பேருக்கு உத்தியோகத்தில் ப்ரமோஷன் ஏற்படும். இன்னும் சில பேருக்கு வெளிநாடு உத்தியோகத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். காதல், காமம் இவை எல்லாமே அளவுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய காலம் இந்த மேற்படி காலமான 19 மேற்படி காலமான 5 பிப்ரவரி 2024, 5 பிப்ரவரி 2024 முதல் 15 மார்ச் 2024 வரை காமம் பித்தம், காம பித்தம் தலைக்கேறும். அடுத்ததாக 19 பிப்ரவரி 2024 முதல் 7 மார்ச் 2024 வரை இந்த காலகட்டம் உடல் நலத்தில் சூட்டு கட்டிகள் வரும், காது மூக்கு தொண்டையில் பிரச்சனை வரும், ஆசன வாயில் கட்டிகள் வந்து மறையும். சில பேர் ஃபிஸ்டுலா பௌத்திர தொல்லை வருஷ வருஷம் வரும்னா இந்த டைமில் வந்துடும் கண்டிப்பாக. ஆமாம், வாட்ஸ்அப் வழியாக, அந்த மாதிரி உங்கள் பாடி வழியாக, பாடி தான் உங்களுக்கு WhatsApp device of the universe. அடுத்தபடியாக உங்களுக்கு 11 பிப்ரவரி 2024 முதல் 7 மார்ச் 2024 இந்த நேரத்தில் அழகான மனைவி, அன்பான துணைவி யார் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்கெல்லாம் காமத்தில் மூழ்கி முத்தெடுக்கலாம். எங்களுக்கு இல்லையே மேருஜின்னீங்கனாக்கா உங்கள் ஜாதகத்தில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு நீங்களே நூல்களை வாங்கி பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. இல்லைன்னா என்கிட்ட கொண்டு வந்து காமிங்க. அவ்வளோதான், இது விஷயம். ரைட். ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி. அடுத்தபடியாக இந்த 11 பிப்ரவரி 2024 டு 7 மார்ச் 2024 காம இச்சையால் சில பேர் வன்முறையில் கூட இறங்கக்கூடும். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணை கர்ப்பழிச்சிடலாம், பெண்ணாக இருந்தாலும் ஆணை கர்ப்பழிச்சிடலாம். இப்போ தான் நிறைய ஸ்கூல் டீச்சர்ஸ்லாம் பையனோட செக்ஸ் வச்சுக்கிறாங்கன்னு பிடிபடுறாங்களே. பாலிமர்னு ஒரு நியூஸ் 10 நிமிஷத்துக்கு ஒரு ஹாட் நியூஸ் கொடுத்துட்டே இருக்கான். அதுவும் செக்ஸ் நியூஸாக கொடுக்குறான். ஆமாம், 40 வயசு பெண்ணு தன்னிடம் டியூஷன் படிக்க வந்த பையனை வந்து பால் உணர்வு வச்சுக்கிட்டாங்க, பாலியல் ரீதியான உணர்வு வச்சுக்கிட்டாங்க அப்படின்னு. அதெல்லாம் இந்த டைமில் தான் ஏற்படும். ஆமாம், அதனால் யாராவது ஆண் பிள்ளைகளை வந்து டீச்சர்கிட்ட அமிச்சாலும் உஷாராகவே பார்த்துக்குங்க. உங்கள் பிள்ளைகளை காப்பாற்றிக்கணுன்னா பார்த்துக்குங்க, இல்லைன்னா வேணாம் விட்டுடுங்க. அதே மாதிரி பெண்களுக்கும் வந்து பாலியல் ரீதியான துன்புறுத்தல்கள் அவங்க வேலை பார்க்குற இடத்துல மேலதிகாரியால் வரும். அந்த மேலதிகாரியே பெண்ணாக இருந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ தான் வந்து ஜிகோலோ செக்ஸ்ன்னு கூட ஒன்று வருதாமே. இந்த ஜிகோலோ செக்ஸ் எப்படி வந்து ஃபீமேல் ப்ராஸ்டியூட் மாதிரி மேல் ப்ராஸ்டியூட் இருக்காங்களே, அந்த மாதிரி இந்த ஜிகோலோ செக்ஸ் ஒர்க்கர்ஸான ஆண் ஒர்க்கர்ஸுக்கு நிறைய கிராக்கி பெண்கள், பணக்கார வீட்டு பெண்கள் கூப்பிடுவாங்க, come come we go for sex dating, போங்க என்ஜாய், ஈசிஆர் பக்கம் நல்ல சீஷோர் பக்கம். அதுவும் நடக்கும். நாங்களாம் சொல்கிறோன்னா சும்மாவா சொல்கிறோம், அங்கே கணக்கு இருக்க போய் தான் சொல்கிறோம். இப்படி இதுவரையிலும் எவனும் ஜோசியம் சொல்லி பார்த்ததில்லை நீங்கள், அதனால தான் சொல்கிறேன். ஜோதிடத்துக்குள்ளே இவ்வளோ விஷயம் இருக்குது. மேம்போக்கா 10 விஷயத்தை மட்டும் சொல்லியிருந்தா இந்த மாதம் குழந்தை பிறகும், இந்த மாதம் கல்யாணம் ஆகும், இந்த மாதம் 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 குழந்தை பிறகும், மாதம் மாதம் கல்யாணம் ஆகும். ரைட். அதே மாதிரி புத்திர பாக்கியம் வேண்டி இருப்பவர்களுக்கும் அதை முயற்சி பண்ணால், அதாவது இளம் தம்பதியெல்லாம் இருந்தால் அதுவும் நடக்குது. கல்யாணமே ஆகாதவங்களுக்கு என்னத்தை சொல்கிறது? நிறைய பேர் கேட்குறாங்க, எங்களுக்கெல்லாம் எதுவுமே சொல்ல மாட்டேன்றீங்களா? உங்களெல்லாம் யாருப்பா மனுஷனாக முதல்ல மதிக்கிறா? கல்யாணமே ஆகலைன்னு வச்சுக்க மொட்டை பையன்றாங்க தமிழ்நாட்டில். அப்போது மொட்டை பையனுக்கு என்ன இருக்குது? எந்த திண்ணை கிடைக்குதோ படுத்து தூங்க வேண்டியதுதான். இன்றைக்கி இந்த திண்ணை காலி, நாளைக்கு நாளைக்கு இன்னொரு திண்ணை காலி. குடும்பஸ்தனுக்கு தான் ஏகப்பட்ட சிக்கல் நாட்டில். கல்யாணம் பண்ண அடுத்த செகண்டு ஒரு சிங்கிள் பெட்ரூமை பிடிச்சாகணும். சிங்கிள் பெட்ரூமை பிடிச்சதுக்கப்புறமா அதுக்குள்ளே போய் அட்வான்ஸ் கொடுத்தாகணும். அட்வான்ஸ் கொடுத்ததுக்கப்புறமா அந்த வீட்டுக்குள்ளே ஃபர்னிச்சர் வாங்கி போடணும். அதுக்கே ஒரு 2 லட்ச ரூபா செலவாகும். இப்படி அவனுக்கு தான் வீடு, குடும்பம், வாசல். கல்யாணம் ஆகாதவங்க அத்தனை பேருமே இப்போ தான் living together, living to minute, living to hour, living to செகண்ட்லாம் வந்துருச்சாங்க. சொல்கிறாங்க ஒருத்தர், குருஜி லிவிங் டு செகண்ட்ஸ் வந்துடுச்சு குருஜி, நீங்கள் இன்னும் லிவிங் டுகெதர்லேயே இருக்கிறீங்க, ஹவருக்கு வாங்க. லிவிங் டுகெதர்லேருந்து ஹவர் வந்து ஹவர் மினிட் ஆகி மினிட் செகண்ட் ஆகி இப்போ மைக்ரோ செகண்டுக்கு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு செகண்ட் பேசுனா இவ்வளோ காசு, அவ்வளோதான். இப்படி போயிட்டுருக்கான். இல்லை மணி மைண்டட், ஓடுறான் ஓடுறான் பேப்பரை தேடி. ரைட். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் கணவன் மனைவிக்குள்ளே ஊடலும் வரும். ஆமாம், ஃபைட்டிங் செக்ஸ் மேலே ரொம்ப விருப்பம் இருக்கும். அதான் சொன்ன, அன்பான மனைவி அழகான மனைவியாக இருந்தால் ஃபைட்டிங் செக்ஸும் வரும். இல்லாதவங்க வருமா வராதான்னு உங்கள் ஜாதகத்தை கொண்டு வாங்க, பார்த்து சொல்கிறேன். இல்லை உங்களாலே பார்த்துக்க முடியும்னா பார்த்துக்குங்க. ரைட். அடுத்ததாக 7 மார்ச் 2023 30 மார்ச் 2024 நீங்கள் எந்த வயசாக இருந்தாலும் உங்களை விட ஒரு வயசு மேலே உள்ள பெண்ணு மேலே காமம் வரும். இது ஆண்களுக்கு. அதே மாதிரி தான் பெண்களுக்கும் தன்னை விட மூத்த வயது ஆண்கள் மேலே வரும். பெண்களுக்கு வந்தால் ஒரு வயசு மேலாம் வராது. 10 வயசு, 15 வயசு, 20 வயசு.
ஆண்கள் மேலே கூட மோகம் வரும். இந்த நேரமும் காமத்தில் மூழ்கி முத்து எடுக்கணும், முத்து எடுக்கணும்னு நான் சொல்லும்போது அந்த மாதிரி எடுத்துருங்க. எனக்கு அந்த மாதிரி வானமண்டல தகவல் வந்தால் தான் நான் சொல்லுவேன், சும்மாலாம் சொல்ல மாட்டேன். அந்த மாதிரி நேரம் இருந்தால் தான் எனக்கு அது யூனிவர்ஸோடு நான் கரெக்ட் ஆகிடுவேன் பேசும்போது. ராசி பலன் எனக்கு யூனிவர்ஸ் சொல்லுதுன்னா அதை செஞ்சிடணும். ஏன்னா மீண்டும் அது வரத்துக்கு 30 வருஷம் ஆகலாம். அந்த 30 வருஷத்துக்குள்ளே யார் இருப்பா யார் போவான்னு தெரியாது. ஆமாம், விவேக் ஒரு படத்தை சொன்ன மாதிரி தான், டுடே டை டுமாரோ மில்க் அப்படின்ன மாதிரி தான். அது எதை இங்கிலீஷில் சொல்லணும்ல, தமிழில் அவர் சொல்லிட்டார், நம்ம இங்கிலீஷில் சொல்கிறோம். Today death, tomorrow milk, day after tomorrow curd, அப்படியே பாசி போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி அனுபவிச்சிடணும். ஆக முத்து எடுங்க காமத்தில் கீழே போய். ஆமாம், மொத்த வாசியானர் எத்தனை விதமான செக்ஸ் சொன்னாரோ போசஸ், அத்தனை போசஸையும் பண்ணுங்கள். 69 பண்ணுறீங்க, 79 பண்ணுறீங்க, 99 பண்ணுறீங்க, 108 பண்ணுறீங்க, இப்படி எல்லாத்தையும் பண்ணி முடிங்க. PhD வாங்குங்க. அதில் தந்த்ராவை முழுசாக பாருங்கள். தந்த்ரா அப்படின்றது காமத்தின் வாயிலாக கடவுளை அனுபவத்தை பெறுவது. ரைட். இப்போ இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே தொழிலில் ஏதோ ஒரு பெரிய சாதனையை செய்கிறீங்க. இந்த 4 பலன்கள் முதல்ல சொல்லி முடிச்சிட்டேன். தொழிலில் அதே மாதிரி குறிப்பாக இந்த 7 மார்ச் 2024 முதல் 30 மார்ச் 2024 வரையிலும் மைனர் பெண்கள் மைனர் ஆண்களும் காதல் காமத்தில் விழுந்து வீட்டை விட்டு ஓடுறதுக்கு அதிகாரம் உண்டு. அவங்களையும் பாதுகாப்பாக பார்த்துக்கோங்க. அவங்க ஜாதகத்தில் வந்து ஒரு அசுப திசையில் நடந்தால் நடந்துடும். ரைட். அந்த திருமணம் அந்த டீனேஜில் உள்ள ஆண் பெண்கள். ரைட். பிறகு இப்போ இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே மதிப்பு மரியாதை வந்து உங்களுடைய தொழில் ரீதியாக கூடுது, உத்தியோக ரீதியாக கூடுது, வியாபார ரீதியாக கூடுது. நீண்ட நாட்களாக குழந்தை பிறக்கலைங்கன்னீங்கன்னா இப்போ முயற்சி பண்ணாக்கா கரு உற்பத்தி ஆகுது. வெளிநாடு பிரயாணம் சிறப்பாக இருக்குது. ஒரு நண்பன் நண்பி மூலமாக பல உதவிகள் கிடைக்குது. அதுவும் குறிப்பாக ஆணாக இருந்தால் பெண்ணால், பெண்ணாக இருந்தால் ஆணால் கிடைக்குது. சொத்துக்கள் கைவிட்டு போயிடுமோன்ற பயம் மட்டும் நெஞ்சில் அப்போ அப்போ இருக்குது. வாயை திறந்தாலே நீங்கள் பேச மாட்டீங்க, ஒரு ஆவி தான் பேசும். அதுவும் வக்ரமான ஆவி, சத்திரி ஆவி, கோபக்கார ஆவி, ஃபைட்டிங் ஆவி. சம்டைம்ஸ் அந்த ஆவி உங்களை கைகலப்பில் கொண்டு போய் விட்டு சிக்கலில் சிக்க வச்சிரும். எச்சரிக்கையாக இருந்துங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். பிறகு இந்த பதிவின் கடைசியில் கடந்த 7 ஆண்டுகளுக்கு மேலாக நான் உங்களுக்கு பணவரவு நாட்களும் சந்திராஷ்டம தந்து கொண்டிருக்கிறேன். அதை எடுத்துக்கொண்டு உங்களை மட்டும் அல்லாமல் உங்களை சார்ந்தவர்களை தற்காத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த அந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம், அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 குடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது.
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro.
Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 9952959962, 9840957612. Website www.srimehru.org.